வணக்கம்ப்பா. எட்டாம் வகுப்பு கணக்கு இயற்கணிதம் இவற்றை முயல்க, பக்கம் எண்பத்தி ஐந்தாம் பக்கம் வகுக்க. இப்போ நம்ம அடுக்குகள் விதிகள் தான் இங்கே நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை வகுக்கணும்னா A power M by A power N அப்படி இருந்துச்சுன்னா நம்ம எப்படி செய்வோம்? A power M minus N. இந்த மெத்தடில் தான் இதை நம்ம வகுத்து காட்டணும். சரியா? வகுத்தலாம் இருந்துச்சுன்னா அது மேலே அடுக்கு என்ன பண்ணணும்? கழிக்கணும். அடிமானம் சமமாக இருந்து அடுக்கு நாம் கழித்து செய்வோம். இப்போ ஒவ்வொன்றா செய்வோம். இதில் நமக்கு மொத்தம் எட்டு கணக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பன்னிரெண்டு எக்ஸின் அடுக்கு மூன்று ஒயின் அடுக்கு இரண்டு வகுத்தால் எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய். இதை என்ன செய்யணும்னா பன்னிரெண்டு எக்ஸின் அடுக்கு மூன்று Y square by X square Y. இப்போ நம்பர் நம்பர் இருந்துச்சுன்னா நம்ம அடிக்கலாம் நம்பரில். அப்போனா இதை நம்ம என்ன பன்னெண்டு அப்படியே போட்டுடலாம். இங்கே இது அடிமானம் சமமாக இருக்குது. அப்புறம் அடுக்கு என்ன பண்ணலாம்? கழிக்கலாம். கழிச்சு என்ன வரும்? மூன்றுலேருந்து ரெண்டு போச்சுன்னா இங்கே ஒன்று. அடுத்து ஒய், ஒய்ன்னு அடுக்க பாருங்கள், இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் இதை கழிச்சு நம்ம எனக்கு வருது ஒன்று தான். இந்த ஒன்று நம்ம போட்டால் ஒன்று தான், போட்டாட்டா ஒன்று தான். Thank you. அடுத்து சம்பா மைனஸ் இருபது ஏ பவர் ஐந்து பி ஸ்கொயர்டு பை ரெண்டு A power three B power seven இருக்குது. இப்போ இதை நம்ம வாய் பாட் சொல்லி அடிக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு பைத்து ரெண்டு இருபது. சரி, அப்போ அப்போ நீங்கள் என்ன வரப்போகுது? மைனஸ் பத்து. அடிமானம் இங்கே ஏ பாருங்கள், இங்கே ஏன் அடுக்கு ஐந்து, இங்கே ஏன் அடுக்கு ரெண்டு இருக்குது. அப்போனா ஏன் அடுக்கு மூன்று நம்ம கழித்து போடணும்ப்பா. எங்கே அதிகமான அடுக்கு இருக்கோ அங்கே கொண்டு போய் கழித்து போட்டுறணும். அடுத்து இங்கே கீழே பாருங்க, இங்கே பியின் அடுக்கு இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே பியின் அடுக்கு ஏழு இருக்கா. அப்புறம் நம்ம இந்த அடுக்கு சிம் ரெண்டு கீழே கொண்டு வந்து கழிச்சிடலாம். ஏன்னா அடுக்கு வந்து நமக்கு ப்ளஸில் இருக்கணும், மைனஸில் இருக்கக்கூடாது. அப்போ நான் கழிச்சு போடும்போது என்ன வரும்? ஏழுலேருந்து ரெண்டு போச்சுன்னா ஐந்து. அப்புறம் இதனுடைய ஆன்சர் மைனஸ் பத்து A power three by B power five. அடுத்த சம்பா, அடுத்து மூன்றாவது சம் இருபத்தெட்டு ஏ அடுக்கு நான்கு சி ஸ்கொயர்டு வகுத்தல் இருபத்தி ஒன்று சி ஏ ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் இங்கே எழுதிக்கலாம் பொறுத்தனா இருபத்தி எட்டு ஏ அடுக்கு நான்கு சி அடுக்கு ரெண்டு பை இருபத்தி ஒன்று சி ஏ ஸ்கொயர். இப்போ இது நாம் எதனுடைய மடங்காக இருக்குன்னு பார்த்தோம்னா மூன்றின் மடங்காக இருக்குது. இன்னும் ஏழாம் எப்படி சொல்லலாம், மூவேலா இருபத்தி ஒன்று, நாலு ஏழா இருபத்தி எட்டு. சரியா? ஏழின் மடங்காகவும் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா இதுக்கு நம்பர்ஸ் நாலு பை மூன்று, ஏன்னா ரெண்டுமே ப்ளஸில் தான்டா இருக்குது. அடுத்து பாருங்கள், இங்கே அடி என்னென்ன லெட்டர்ஸ் இருக்குது மாறி பார்த்தா ஏசி இருக்குது, இங்கே சிஏ இருக்குது. இடம் மாறி இருந்தாலும் பரவாயில்ல, இருந்தாலும் என்ன இருக்குது நமக்கு அது பெருக்கல் இருக்குது. அப்போ நான் பாருங்கள், இங்கே அடிமானம் ஏஏன்னு எடுத்துக்கலாம். அடிமானம் ஏ, அடுக்கு இங்கே நாலு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்கா. அப்புறம் இதை நம்ம மேலே கொண்டு போய் கழித்து போட போகிறோம். நாலுலேருந்து ரெண்டு கழிச்சா ரெண்டு.
இப்போ இங்கே சி அடுக்கு ரெண்டு இருக்குது. சி லெட்டர் எதுவும் இங்கே ஒன்று இருக்குது. எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்குது அர்த்தம். அப்போ இதில் நம்ம கழிச்சா என்னமா வருது? ஒன்று. அப்புறம் இதனுடைய ஆன்சர் நான்கு பை மூன்று ஏ அடுக்கு இரண்டு சி. ஓகேவாப்பா? இது மூன்றாம் சம் நம்ம முடிச்சிட்டோம். அடுத்து நாலாவது சம் மூணு எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய் அதன் பவர் த்ரீ கொடுத்துருக்காங்க, வகுத்தல் ஆறு x squared y power three. இப்போ இது அடுக்குக்கு மேலே அடுக்கு இருக்காப்பா, இதை நம்ம தனித்தனியாக இதுக்கு கொடுப்போம். எப்படி எழுதலாம்னா மூன்று எக்ஸ் ஸ்கொயர்ட் ஒய் அதனுடைய பவர் த்ரீ கொடுத்துருக்காங்க. கணக்கு ஃபஸ்ட்டு எழுதி காட்டிடுறேன். ஆறு x square y power three இப்படி இருக்கிறது. மூன்றின் அடுக்கு மூன்று எக்ஸின் அடுக்கு இதை பெருக்குங்க, அடுக்கடுக்க நம்ம பெருக்கணும் ஆறு ஒய் பவர் த்ரீ பை ஆறு x squared y power three. சரி, இப்போ நம்ம மூணு மூணு தடவை போட்டால் நமக்கு என்னடமா வரும்? இருபத்தி ஏழு. X power three y power three by எக்ஸின் அடுக்கு ரெண்டு ஒய்யின் அடுக்கு மூணு. இங்கே ஆறு இருக்குமா? இப்போ இது மூணாவது எப்படி வச்சு எடுப்போம். ஈர் மூணு ஆறு, ஒம்பது மூணா இருபத்தி ஏழு. இதுக்கு மேலே நம்ம சுருக்க முடியாது. அப்போ நான் let numbers சுருக்கணும்னா ஒம்பது பை ரெண்டு. இங்கே எக்ஸின் அடுக்கு ஆறு இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்காப்பா. அப்போனா இங்கே மேலே தான் நமக்கு பெரிய நம்பர் இருக்குது. அப்போனா கீழே இருக்கிறத கொண்டு போய் நம்ம மேலே போடுவோம். எக்ஸு அடுக்கு ஆறுலேருந்து ரெண்டு கழிச்சா நான்கு. இங்கே பாருங்கள் ஒய் பவர் த்ரீ, இங்கேயும் ஒய் பவர் த்ரீ தான். அப்புறம் இதை நம்ம ரெண்டையும் அடிச்சிட வேண்டியதுதான். இல்லைன்னா கழிச்சாலும் நமக்கு என்னம்மா ஆன்சர் வரும்? Y minus three y minus three தான். ஒய்யின் அடுக்கு ஜீரோ வரும், அதனுடைய மதிப்புனாலும் ஒன்று தான். இப்படி அடிக்கிறா அப்படின்னுச்சுன்னா அடிச்சிட வேண்டியதான். அப்போ நான் ஒம்பது பை ரெண்டு எக்ஸ் பவர் ஃபோர். அடுத்து அடுத்த சம் நமக்கு கொடுத்தது ஐந்தாவது கணக்கு. அடுத்து அஞ்சாம் கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அறுபத்தி நாலு எம்மின் அடுக்கு நாலு என் ஸ்கொயர் அதனுடைய பவர் த்ரீ வகுத்தல் நான்கு எம் ஸ்கொயர்டு என் ஸ்கொயர்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் அறுபத்தி நாலு எம்மின் அடுக்கு நான்குன்னு எழுதிக்கலாம்ப்பா. இப்போ எண்ணின் அடுக்கு ரெண்டு அதனுடைய அடுக்கு மூணு இருக்கா? இப்போ நம்ம இதை அடுக்கு அடுக்கையும் பெருக்கிக்கிறேன். பெருக்கி எண்ணின் அடுக்கு ஆறு வகுத்தலுக்கு பை போட்டு நாலு எம்மின் அடுக்கு ரெண்டு எண்ணின் அடுக்கு ரெண்டுன்னு எழுதலாம்டா. இப்போ பாருங்கள், இதனுடைய குறி ரெண்டுமே நமக்கு ப்ளஸில் தான் இருக்குது. இப்போ இது நான்கின் மடங்காக இருக்கா? ஒரு நாள் நான்கு, ஒரு நாள் நான்கு, மீதி ரெண்டு, ஆறு நான்கு இருபத்தி நாலு. சரி, இப்போ இது நமக்கு நம்பர்ஸ் பதினாறு, எம்மின் அடுக்கு நான்கு, இங்கே எம்மின் அடுக்கு ரெண்டு இருக்குது. இப்போ இங்கே தான் பெரிய நம்பர்ஸ் இருக்குது. இதை கொண்டு போய் நான் மேலே கழிக்க போகிறேன். அப்புறம் எம்மின் அடுக்கு இரண்டு, அதே போல் எண்ணின் அடுக்கு இங்கே ஆறு, இங்கே ரெண்டு இருக்கா? கழிச்ச என்னமா வரும்? நான்கு. ஓகேவா? அப்புறம் இதனுடைய ஆன்சர் பதினாறு எம்மின் அடுக்கு இரண்டு எண்ணின் அடுக்கு நான்கு. ஓகே, அடுத்த சம்பா ஃபிஃப்த்து சம் முடிஞ்சது. அடுத்து ஆறாம் கணக்கு எட்டு எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் அதனுடைய பவர் த்ரீ வகுத்தால் அதே போல் இங்கே எட்டு எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் அதனுடைய பவர் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் அடிக்கலாம் அப்படின்னு நினச்சி அடிச்சிடக்கூடாது. ஃபஸ்ட்டு வெளியே இருக்கிற அடுக்கை நம்ம உள்ளே கொண்டு வந்து பெருக்கலாம். அப்படி வச்சா எட்டின் அடுக்கு மூன்று எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கா? அப்புறம் இந்த மூணையும் இந்த ரெண்டையும் பெருக்கினா என்னம்மா வருது? ஆறு. அடுத்து ஒய் பவர் ரெண்டையும் மூணையும் பெருக்கினா ஆறு பை இங்கே என்ன இருக்குது? எட்டின் அடுக்கு இரண்டு. அடுத்து எக்ஸ் ஸ்கொயர் என்ன வருது? இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, இரண்டா நாலு. அதே போல் ஒயின் அடுக்கு நாலு நமக்கு கிடைக்குது. ஓகேவாப்பா? அப்புறம் இது என்ன செய்யலாம்? எட்டு மூணு தடவை நாம் போடணும்னு அர்த்தம். சரியா? அடுத்து எக்ஸஸ் அடுக்கு ஆறு, ஒயின் அடுக்கு ஆறு அப்படியே இருக்குங்களா? பை இங்கே எட்டு ரெண்டுனா எட்டை ரெண்டு தடவை எழுதணும். இன்ட்டு எக்ஸின் அடுக்கு நாலு பெருக்கல் ஒயின் அடுக்கு நாலு. இப்போ ரெண்டு எட்டுக்கு ரெண்டு எட்டு அடிச்சிடலாமா? அப்படின்னா நமக்கு மீதி இருக்கும்போது ஒரு எட்டு. அப்போ நான் எடுத்து எக்ஸை பாருங்கள், எக்ஸின் அடுக்கு ஆறு இங்கே, எக்ஸின் அடுக்கு நான்கு. அப்புறம் நமக்கு கழிச்சு என்னமா வருது? இரண்டு. அடுத்து ஒயின் அடுக்கு ஆறுலேருந்து நாலு போச்சுன்னா இங்கே ரெண்டு. அப்புறம் இதனுடைய ஆன்சர் எட்டு எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய் ஸ்கொயர்டு. அடுத்து செவன்த்து சம் என்ன நம்ம கொடுத்துருக்காங்க? எண்பத்தொன்று பி ஸ்கொயர் கியூ பவர் நான்கு வகுத்தல் ரூட் ஆஃப் எண்பத்தொன்று பி நடுக்கு ரெண்டு கியூ நடுக்கு நான்கு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஒரே மாதிரி தான் இருக்குது, ஆனால் என்னென்ன இருக்குது? இது ரூட்டுக்குள்ளே இருக்குது. சரியாப்பா? இப்போ நம்ம இதை செய்வோம். இப்போ கணக்கு கொடுத்ததை நம்ம வகுத்தல் எழுதிட்டோம்னா இப்போ பாருங்கள், இது அப்படியே வரும். எண்பத்தி ஒன்று பி நடுக்கு ரெண்டு கியூ நடுக்கு நான்கு பை இதை ரூட்லேருந்து எடுத்தோம்னா எண்பத்தொன்று எதனுடைய வரும்? ஒம்பத்தொம்பதா எண்பத்தொன்று. அப்புறம் ஒம்பது நம்ம போட்டுடலாம். இப்போ பி நடுக்கு அடுக்கு நம்ம ரூட்லேருந்து எடுத்தால் அதில் பாதி தான் எழுதுவோம். சரியா? அப்போ நான் ரெண்டில் பாதி ஒன்று, கியூ நடுக்கு நான்கு இருக்குது, அதில் பாதி நமக்கு என்ன நம்ம வரும்? ரெண்டு. சரி, இப்போ அடுத்து பாருங்கள், ஒன்பதாம் இப்படி ஒரு ஒம்பது ஒம்பது ஒம்பத்தொம்பதா எண்பத்தி ஒம்பது. இப்போ நான் ஒம்பது பி பவர் இங்கே ரெண்டு இங்கே ஒன்று இருக்குது, அப்போ நான் கழிச்சா ஒன்று. அடுத்து கியூ நடுக்கு நாலுலேருந்து ரெண்டு போச்சுன்னா நமக்கு கிடைக்கிறது இரண்டு. அப்போ இதனுடைய ஆன்சர் ஒன்பது பி கியூ ஸ்கொயர்டு. நெக்ஸ்ட்டு சம்பா நமக்கு அடுத்த கடைசி கணக்கு நாலு x square y power three அதனுடைய அடுக்கு பூஜ்ஜியம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வகுத்தல் எக்ஸின் அடுக்கு மூணு அதனுடைய அடுக்கு ரெண்டு பை எக்ஸின் அடுக்கு ஆறு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சம்மில் நமக்கு என்ன செய்ய போகிறோன்னா, ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் ஏன்னு இருந்தால் ஏயின் அடுக்கு ஜீரோ என்னன்னு சொல்லுவோம், ஆன்சர் ஒன்றுன்னு வரும். அப்புறம் இந்த நம்பர் ஃபுல்லாமே நமக்கு இங்கே என்ன மதிப்பு கொடுக்குது? ஒன்று. ஃபஸ்ட்டு கொடுத்தது நம்ம எப்படி வகுத்தலை எழுதிக்கலாம்டா. இது கொடுத்து இது நமக்கு வகுத்தல் கொடுத்தாங்க, எழுதியாச்சு. அப்புறம் இதனுடைய மதிப்பு என்ன சொன்னோம்? ஒன்று. ஒன்று பை இந்த அடுக்கு மேலே அடுக்கு இருக்கிறது நம்ம பிரிக்கிறோம். எக்ஸின் அடுக்கு ஆறு பை எக்ஸின் அடுக்கு ஆறு. இப்போ இது ரெண்டையும் நம்ம கேன்சல் பண்ணிட்டாங்க, என்னமா இருக்கும்? ஒன்று. அப்போ நம்ம ஒன்று பை ஒன்று சீக்கிரம் ஆன்சர் ஒன்று. ஓகே, தேங்க்யூப்பா.